ஓம் நமக் சிவாய. பிரதோஷம் இருபது வகைப்படும். அவற்றுள் நான்காவது பிரதோஷமாகிய நட்சத்திர பிரதோஷத்தை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். பிரதோஷ திதியாகிய திரையோதசி திதியில் பிரதோஷம் வரும்பொழுது அந்த நட்சத்திரத்துக்குரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர பிரதோஷமாகும். எடுத்துக்காட்டாக பிரதோஷ காலத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வந்தால் தஞ்சை அதிராம்பட்டினத்தில் உள்ள அருள்மிகு அபயவரதீஸ்வரரை வழிபடுவது உத்தமம். அதுவே பிரதோஷ காலத்தில் பூச நட்சத்திரம் வந்தால் தஞ்சை விளங்குளத்தில் உள்ள அருள்மிகு அட்சயபுரீஸ்வரரை வழிபடுவது உத்தமம். அதுபோல பிரதோஷ காலத்தில் சதய நட்சத்திரம் வந்தால் திருவாரூர் திருப்புகலூரில் உள்ள அருள்மிகு அக்னி புரீஸ்வரரை வழிபடுவது மிகவும் சிறந்தது. திருச்சிற்றம்பலம்.